வணக்கம். மிரர் ஒர்க்கோட 6வது நாள் இன்று. இன்று நம்ம என்ன பண்ண போகிறோம்? எப்பொழுது பார்த்தாலும் சுய விமர்சனம், நம்மளை நாமே ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம ஒரு சிறு குழந்தையாக இருந்தபோது எப்படி இருந்தோம்? எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தோம். யாராவது நம்மளை தொந்தரவு பண்ணாலோ அல்லது பசி எடுத்தாலோ தான் அந்த குழந்தை அழுவும். இல்லைன்னா அது பாட்டு சந்தோஷமாக சிரித்து விளையாடிட்டு இருக்கும். அது ரொம்ப சின்ன குழந்தை. அதுலேருந்து கொஞ்சம் பெருசான அப்புறம் கூட உலகத்தை பற்றி அதுக்கு அந்த அந்த இன்னர் சைல்டு, அந்த குழந்தைக்கு ஒரு சந்தோஷமான ஒப்பீனியன் தான். எப்போல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருந்தேன். ஆனால் வளர வளர மற்றவங்க சொல்கிறத தான் தானும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளை ஏற்றுக்கணும்னா நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நம்மளை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்மளை நம்மளே விமர்சிக்க ஆரம்பித்தோம். இது நான் சரி கிடையாது, அது தப்பாக செய்கிறேன், நான் ஒரு முட்டாள், என்னென்ன எண்ணம் உங்களுக்கு, அந்த எல்லா எண்ணத்தையும் இன்னைக்கு 6வது நாள் நம்மளுடைய சுய விமர்சகர் உள்ளார இருக்காருல்ல, ஒருத்தர் உட்காந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த இதை நம்ம அந்த பழக்கத்தை நம்ம இன்னியோட ஒழிக்க போகிறோம். எப்போ பாரு நம்மளை பற்றி நம்மளே ஒரு தப்பான எண்ணம், அபிப்பிராயம், இதை எல்லாத்தையும் இன்னியோட விட போகிறோம். உங்களுக்கு மனசில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு தவறான உங்களை பற்றியே ஒரு தவறான எண்ணம் வருதா? அப்படி வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்களை ரிலீஸ் பண்ணிடணும். It is now safe for me to release my inner critic and move into love. Yeah, இதுதான் நம்ம நினைக்கணும். அடுத்தது நம்ம எக்ஸசைஸ் என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு? எப்பயுமே இந்த மிரர் ஒர்க்கில் 4 செய்வோம். ஒன்று வந்து கண்ணாடி முன்னாடி பார்த்து என்ன சொல்ல போகிறோம், அடுத்தது நம்ம எழுதுகிற நாட்குறிப்பு ஏடுல என்ன எழுத போகிறோம், மூணாவது நம்மளுடைய heart thought of the day, மனசுக்கு என்ன எண்ணத்தை விதைக்க போகிறோம், கடைசியாக ஒரு தியானம். ஸோ மிரர் ஒர்க்கில் என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு? கண்ணாடி வேலையில் என்ன எக்ஸசைஸ் பண்ண போகிறோம்? ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் கண்ணை நேராக பாருங்கள். 6வது நாள் ஆயிடுத்து இல்லை, இன்னமும் உங்களை நேராக கண்ணில் பார்க்க முடியலையா? பரவாயில்ல, மூக்கையோ நெத்தியோ வாயோ பார்த்துட்டு போங்க. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு உள்ளார இருக்க அந்த சிறுவன் அல்லது சிறுமியை, அந்த இன்னர் சைல்டை பார்த்து பேச போகிறீங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு அன்பு தேவைப்படுது, அங்கீகாரம் தேவைப்படுது, அதை வந்து புகழணும்னு அது எதிர்பார்க்குது. அந்த குழந்தைய நீங்கள் எப்போ பாரு திட்டிட்டு தானே இருந்தீங்க, இன்னைக்கு எல்லாம் பண்ணுங்க. அந்த குழந்தைய பார்த்து சொல்லுங்க, உங்களுக்குள்ளார இருக்க உங்களுடைய சிறிய வயது சிறு குழந்தையா இருந்த உங்களையே பார்த்து சொல்லுங்க. உங்களுடைய இன்னர் சைல்டு கூட பேசுங்க. I love you, நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை ரொம்பவும் நேசிக்கிறேன். நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை தான் செய்கிற. உன்னுடைய மிக திறமையான வேலையை தான் நீ செய்கிறேன்னு எனக்கு தெரியும். நீ வந்து முழுமையானவள், முழுமையானவன். I love you the way you are. நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே தான் நான் உன்னை நேசிக்கிறேன். அப்படியே தான் நான் உன்னை அங்கீகாரம் பண்ணுறேன். ஓகே, இதுதான் நம்ம சொல்லணும். இதை திருப்பி திருப்பி சொல்லுங்க. உங்களால் உங்களுக்குள்ளார இருக்க அந்த இன்னர் சைல்டுக்கு நீங்கள் பேசுறது அந்த இன்னர் சைல்டு ஒன்றே இல்லை, உங்களையும் இப்போ அது திருப்திப்படுத்தும். அதுக்கப்புறம் டைரி எடுக்க போகிறோம். கண்ணாடி வேலை முடிஞ்சிருச்சு. டைரியில் இனி நாட்குறிப்பேடில் என்ன எழுத போகிறோம்? உங்களை பற்றி உங்களை மோசமான கிரிட்டிசிசம் இருக்குல்ல, உங்கள் விமர்சனம், சுய விமர்சனம் 5 எழுதுங்க. அந்த 5 எப்போலேருந்து நீங்கள் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்கன்னு எழுதுங்க. எக்ஸாக்ட் டேட் தெரியலனா பரவாயில்ல, 5 வயசுலேருந்து அதே மாதிரி எண்ணம் வச்சுருக்கீங்களா, 25 வயசில் வச்சுருக்கீங்களா, 20 வயசில் வச்சுருக்கீங்களா, எத்தனை வருஷமாக அதை மூட்டையை தூக்கிட்டு வரீங்க உங்களை பற்றிய சுய விமர்சனம், அதை அதில் குறித்து வைங்க. அதுக்கப்புறம் இந்த விமர்சனத்துக்கெல்லாம் எதிர்மறையாக ஒரு நேர்மறையான உங்களை பற்றிய புகழ்ச்சியான ஒரு உறுதிமொழியை எழுதணும். பாசிட்டிவ் அஃபர்மேஷன் எழுத போகிறீங்க. எப்போ பார்த்தாலும் எப்போ எப்போல்லாம் உங்களை மனசில் உங்களுக்கு ஒரு தப்பான அபிப்பிராயம் வருதோ அப்போ இந்த லிஸ்ட்டை எடுத்து அதுலேருந்து பாசிட்டிவாக நினைங்க. ஓகே, நாட்குறிப்பேடு முடிஞ்சிடுத்து. அடுத்தது இன்னைக்கு நம்மளுக்கு ஹார்ட்டுக்கான எண்ணம் என்ன? I love and accept myself exactly as I am. நான் எப்படி இருக்கிறேனோ அதையே தான் நான் என்னை நேசிக்கிறேன், நான் என்னை அங்கீகாரம் செய்கிறேன். புரியுதா? கடைசியாக ஒரு மெடிடேஷன். இந்த மெடிடேஷனில் தியானத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளை நாம் முழுமையாக ஏற்றுக்கிறோம். நம்ம ஹார்ட்லேருந்து இருதயத்திலேருந்து அன்பை வெளிப்படுத்துகிறோம். நம்மளுக்கே நம்மளை பற்றியே சில இடம்லாம் பிடிக்காது. என் வயிறு ரொம்ப பெருசாக இருக்குது, என் தோல் வந்து கருப்பாக இருக்குது, நான் வெள்ளையா இல்லை, என் மூக்கு சப்பையாக இருக்குது, பார்ட்டு பார்ட்டாக நம்மளை நம்மளே விமர்சிப்போம். அந்த எல்லா பார்ட்டுக்கும் அந்த இருதயத்தில் இடம் கொடுங்க. எல்லா உடம்புல இருக்க எல்லா உறுப்புகளையும் பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன், நீ முழுமையானவள் தான், நீ முழுமையானவன் தான், நீ எப்படி இருக்கிறையோ அதை அப்படியே நான் உன்னை முழுமையாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இருதயத்திலேருந்து அன்பு பொங்க பொங்க அந்த அன்பு வந்து இந்த நீங்கள் இருக்கிற அறை ஃபுல்லாக பரவுது. அதுக்கப்புறம் உங்கள் உற்றார் உறவினர் நெருங்கிய உங்களுடைய நெருக்கமானவர்கள் எல்லாரையும் அந்த அன்பால் எல்லாரையும் கொண்டு வாங்க. அங்கே மனசில் கொண்டு வந்து எல்லாரோடைய அவங்கவுங்களுக்கும் உள்ளார ஒரு குழந்தை இருக்கும் இல்லை, அந்த குழந்தையெல்லாம் வெளியில் வந்து ஜாலியாக விளையாடுது, பேசுது, சிரிக்குது, டான்ஸ் ஆடுது அப்படின்னு நினச்சி பாருங்களேன். உங்கள் மனசே சந்தோஷமாயிடும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய தியானம் இன்னைக்கு. உங்களுடைய இன்னர் சைல்டும் டான்ஸ் ஆடுது, மற்றவங்களுடைய இன்னர் சைல்டும் டான்ஸ் ஆடுதாங்க. எவ்ரிபடி எல்லாருமே முழுமையானவர்கள், ஹோல் அண்ட் கம்ப்ளீட் தான். எல்லாமே உங்கள் உலகத்தில் எல்லாமே ரம்மியமாக இருக்குது. இதுதான் 6வது நாள் கண்ணாடி வேலை. உங்களுடைய பற்றிய சுய விமர்சனங்களை தவிர்த்து உங்களுக்குள்ளார இருக்க அந்த சின்ன குழந்தை அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கிட்டு இருக்குல்ல, அந்த குழந்தைகிட்ட உங்களுடைய முழுமையான அன்பை செலுத்துங்க. நீ எப்படி இருக்கிறியோ, உன்னால் முடிஞ்சது தான் நீ செய்கிற, உன்னை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன், I love யூன்னு சொல்லுங்கள். ஓகேவா? பை பை, வணக்கம்.